இத்தனை வாரமா இந்த செவரு எத்தனை பேரை காவு வாங்கியிருக்கு ப்ரோ? ஒரு ரெண்டு பேர்ல ப்ரோ, 5 பேரை காவு வாங்கியிருக்கு. லிட்டரலா 5-6 பேரை காவு வாங்கிட்டு வீட்டுக்குள்ள ஒண்ணுமே பண்ணாம சாப்பிட்டு சாப்பிட்டு தூங்கிட்டு உக்காந்துருக்கு. இந்த வாரம் எப்படி அந்த செவரு வந்துட்டு உடையாம இருக்குன்றதை நானும் பார்க்குறேன் ப்ரோ. ஸோ வீக் 10க்கான nomination லிஸ்டோட தான் வந்திருக்கேன். ஸோ வீக் 10ல யாரெல்லாம் நாமினேட் இருக்கா, யாரெல்லாம் சேவ் ஆயிருக்கான்றதை மொத்தமாக பார்த்துருவோமா? ஸோ ஹாய் ஹலோ வணக்கம் மக்களே, நான் தான் BBTrackermani, Bigg Boss 9 Tamil. Bigg Boss 9 தமிழ்ல வீக் 10க்கான nomination லிஸ்டோட தான் வந்திருக்கேன். ஸோ யார் நாமினேட் ஆயிருக்கா, யாரெல்லாம் சேவ் ஆயிருக்கா, யார் தலைவர் போட்டிக்கு போட்டியிட போறா, எல்லாத்தையும் பார்த்துருமா? ஸோ வீடியோக்குள்ள போகிறது முன்னாடி மறக்காம வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிக்கோங்க, சப்ஸ்கிரைப் பண்ணலாம் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காம அந்த ஐ பட்டனை கிளிக் பண்ணிட்டு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நிறைய பேர் வீடியோ பார்க்குறீங்க, ஆனால் லைக்கை தட்ட மாட்டீங்க. பார்த்து தட்டி விடுங்க மக்களே, அப்போ தான் எனக்கு பெரிய மோட்டிவேஷனாக இருக்கும். வீடியோ ஒரு 10 பேருக்கு போய் சஜஸ்ட் ஆகும். ஸோ வீடியோக்குள்ள போகலாமா? வீடியோக்குள்ள போகலாம் ப்ரோ. போன வாரம் ரெட்ரோ அண்ட் மாடர்ன் டீம் இருக்கும். அந்த டீமில் டாஸ்கில் நம்ம ரெட்ரோ டீம் ஜெயிச்சிருப்பாங்க. ஜெயிச்சு அந்த நாமினேஷன் ஃப்ரீ இதையும் வாங்கியிருப்பாங்க. ஸோ இப்போ யாரெல்லாம் நாமினேஷனில் இருக்காங்கன்றதை பார்த்துருவோமா? ஸோ யார் நாமினேஷனுக்கு வராங்கன்னு பார்த்தீங்கன்னா நம்ம கானா வினோத் அவர்கள் நாமினேஷனுக்கு வராரு. கானா வினோத் ஃபேன்ஸ் ரெடியாக இருங்கப்பா, தொடர்ந்து ரெண்டாவது வாரம் வராரு நம்ம கானா வினோத். ஸோ ஓட்டுக்களை தெறிக்க விடுறதுக்கு ரெடியாக இருப்பீங்க. ஸோ கானா வினோத் ஃபேன்ஸ் தயாராக இருங்க. கானா வினோத் நாமினேஷனில் இருக்காரு. வர வாரத்துக்கான நாமினேஷனில் நம்ம கானா வினோத் இருக்காரு. ஸோ ரெண்டாவதா யாருன்னு பார்த்தீங்கன்னா நம்ம VJ Parvathy. VJ Parvathy நாமினேஷனில் வராங்க. ஸோ ஒரு பயங்கரமான ஒரு காம்படிஷன் இருக்க போகுது. இப்பயே தெரிஞ்சிச்சு ப்ரோ, கானா வினோத்துக்கும் விஜே பார்வதிக்கு தான் ஓட்டிங்கில் பயங்கரமான காம்படிஷன் இருக்க போகுது. இப்பயே தெரிஞ்சு போச்சு. ஸோ VJ Parvathy நாமினேஷனில் இருக்காங்க. ஸோ தேர்ட்ல சாண்ட்ரா அவர்கள். சாண்ட்ரா அவர்களுமே நாமினேஷனுக்கு வராங்க. ஏன்னா அவங்க மாடர்ன் டீம், அவங்க வந்துட்டு தோத்துட்டாங்க. ஸோ கண்டிப்பாக அவங்களும் நாமினேஷனில் வருவாங்க. ஸோ சாண்ட்ரா அவர்களும் நாமினேஷனில் இருக்காங்க. ஸோ அடுத்து நம்ம வியானா அவர்கள். வியானா அவர்களுமே நாமினேஷனுக்குள்ளே வராங்க. வியானா அவர்கள் போன வாரம் எப்படியா தப்பிச்சிட்டாங்க, இந்த வாரம் கண்டிப்பாக வராங்க. ப்ரோ வந்தாங்கன்னா காலி ஆயிடுவாங்க ப்ரோ அப்படின்னு நீங்கள் கேட்டிங்கன்னா வாய்ப்பே இல்லை ப்ரோ. இந்த வாரம் காலி ஆகிறதுக்கு வாய்ப்பு இல்லை. ஏன்னா அவங்கள நான் ஆல்ரெடி சொன்ன மாதிரி ஃப்ரீ ஸ்டார்ஸ் வரைக்கும் அவங்கள கையே வைக்க மாட்டாங்க ப்ரோ, எடுக்கவே மாட்டாங்க. ஏன்னா அந்த கண்டென்ட்டுக்காக தான் அவங்க வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. ஃப்ரீ டாஸ்க்கு வியானா வீட்டிலேருந்து அவங்க அம்மா இல்லை அப்பா யாராவது வரணும், வந்து அது பயங்கரமாக ஒரு திட்டணும், இல்லை எஃப்ஜியை இவங்களும் என்ன பண்ணிட்டு இருக்க, வீட்டிலேருந்து இதுக்காக அமுச்சு விட்டேன் அப்படின்ற மாதிரி ஏதாவது ஒன்று கேட்கணும். அது வந்து ஒரு பயங்கரமான டிஆர்பி கண்டென்ட்டாக மாறணுன்றது தான் அவங்க எக்ஸ்பெக்ட் பண்ணிட்டு இருக்காங்க. அவ்வளோ சீக்கிரமாலாம் வியானாவை அனுப்ப மாட்டாங்க. ஃப்ரீ டாஸ்க் வரைக்கும் கண்டிப்பாக வியானா வீட்டுக்குள்ளே தான் இருப்பாங்க. ஸோ வியானாவுமே இந்த வாரம் நாமினேஷனில் வருவாங்க. ஸோ அடுத்து யாருன்னு பார்த்தீங்கன்னா நம்ம கமருதீன். கமருதீனுமே கண்டிப்பாக நாமினேஷனில் இருப்பார். கமருதீன் ஃபேன்ஸ் அடிச்சு நவுத்த போறீங்கன்றது தெரிஞ்சு போச்சு. ஸோ யாருக்கு காம்படிஷன் இருக்க போகுதுன்னா இந்த வாரம் நம்ம கானா வினோத், VJ Parvathy மற்றும் கமருதீன் இவங்க 3 பேருக்கு தான் வந்துட்டு அஃபீஷியல் ஓட்டிங்ல பயங்கரமான காம்படிஷன்றது இருக்க போகுது. ஏன்னா மக்களே 8 பேர் தான் நாமினேஷன் மக்களே. எப்படி 8 பேர் பயங்கரமான டைட்டான ஒரு நாமினேஷனாக இருக்க போகுது. அதுல 2 எவிக்ஷனாக இருக்க போகுது. என்ன ப்ரோ 8 பேர்ல 2 பேரா, முடிஞ்சு ப்ரோ ஜோலி முடிஞ்சு அப்படின்ற மாதிரி நீங்க சொல்றது எனக்கு புரியுது. ஸோ 2 எவிக்ஷன் இருக்கு, கண்டிப்பாக இந்த வாரம் 2 எவிக்ஷன் இருக்குங்க. ஏன்னா வீட்டுக்குள்ள 15 பேர் இருக்காங்க. 15 பேரை வச்சு என்ன பண்றது சொல்லுங்க. இன்னும் 5-6 வாரம் தான் இருக்கு. ஸோ 15 பேரை வச்சு இன்னும் இதாக ஸ்கூலாக நடத்த போறோம், ஸ்கூல் காலேஜை நடத்த போறோன்ற மாதிரி தான் கேட்க தோணுது. கண்டஸ்டன்ட்டை வெளியே அனுப்புவாங்கன்னு பார்த்துட்டு இருந்தா கண்டஸ்டன்ட் ஒன்று ஒன்றா கூட்டிட்டு இருக்காங்க. இன்னொரு வைல்ட் கார்டு என்ட்ரி வேற இருக்கான். ப்ரோ என்ன ப்ரோ சொல்ற அப்படின்னு கேட்டீங்கன்னா ஆமாங்க அதை பத்தி நான் சொல்றேன், இன்னும் வீடியோ சொல்றேன். ஸோ நம்ம கமருதீன் அவர்களும் நாமினேஷன்ல இருக்கார். ஸோ அடுத்து யாருன்னு பார்த்தீங்கன்னா சபரி அவர்கள். சபரி அவர்கள் போன வாரம் நாமினேஷன்லேருந்து தப்பிச்சிட்டாப்புல, இந்த வாரம் நாமினேஷனுக்கு வராரு. ஸோ கண்டிப்பாக சபரி அவர்களுக்கும் ஓட்டுக்கள்ன்றது கண்டிப்பாக வரும். ஏன்னா சபரிக்குமே ஃபேன்ஸ் இருக்காங்க, சும்மா சொல்லக்கூடாது. சபரி அவருக்குமே செமையான ஃபேன்ஸ் இருக்குங்க. ஏன்னா சீரியல்லேருந்தே அவருக்கு ஃபேன்ஸ் இருக்கு. ப்ளஸ் ஷோலையுமே not பேடுங்க, அவர் நல்லா தான் பண்ணுறாரு, அவர் கொடுத்த கேரக்டர்லாம் நல்லா பண்ணுறாரு. பட் இன்னும் வந்து தெரியணுமே, கேமராவில் வந்து நல்லா தெரிய மாட்டுறாரு, கருத்துக்களை எடுத்து பேசணும், பேசினாரா நல்லா இருக்கும். ஸோ சபரியுமே நாமினேஷனில் வருவார். அடுத்துதான் கடைசியாக வந்தாங்க அப்படின்ற மாதிரி தான் சொல்ல தோணுது. இந்த செவுரு தான் ப்ரோ. இந்த செவுரு எத்தனை பேரை காவு வாங்கியிருக்கு ப்ரோ, எனக்கு சத்தியமாக புரியல ப்ரோ. ரம்யான்ற ஒரு செவுரு biggboss9 தமிழ்ல என்ன பண்ணுச்சுன்னு எனக்கு தெரில ப்ரோ, நிஜமாலே தெரில. இந்த வாரம் வந்திருக்காங்க நாமினேஷன்ல, இந்த வாரம் எப்படி தப்பிக்கிறாங்கன்னு நானும் வெயிட் பண்ணி பார்க்குறேன் ப்ரோ. வாய்ப்பே இல்லை தப்பிக்கிறதுக்கு. இந்த வாரம் ஒரு டிக்கெட் கன்ஃபார்ம் வெளியே போகிறது நம்ம ரம்யா அவர்கள்னு தெரிஞ்சு போச்சு மக்களே, கண்டிப்பாக தெரிஞ்சு போச்சு. ஸோ இன்னொரு டிக்கெட் யாருன்றது தான் நம்ம பொறுத்திருந்து பார்க்கணும். ஸோ அடுத்து இன்னொருத்தர் நாமினேஷன்ல இருக்கார், அதுதான் நம்ம எஃப்ஜே. எஃப்ஜே அவர்களுக்கு ஓட்டுகள் வருமான்னு கேட்டிங்கன்னா அவருக்குமே ஓட்டுகள் வரும். அவருமே இந்த வாரம் போக மாட்டார். என்ன ப்ரோ சொல்ற அப்படின்னு கேட்டிங்கன்னா ஏன் போக மாட்டாருன்னு சொல்றேன். ஸோ வியானா அவர்கள் ஃப்ரீ ஸ்டாஸ்க்காக வச்சிருப்பாங்க நான் சொன்னேன் இல்லையா, அதேமாதிரி எஃப்ஜேவையும் ஃப்ரீ ஸ்டாஸ்க்காக வச்சிருப்பாங்க. ஸோ அது வரைக்கும் அவங்க எடுக்க மாட்டாங்க. ப்ளஸ் டிடிஎஃப் வீக் வரைக்கும் எஃப்ஜே இருப்பாருன்றது எனக்கு தோணுதுங்க. கண்டிப்பாக எஃப்ஜே அவர்கள் டிடிஎஃப் வீக் வரைக்கும் இருப்பாருன்ற மாதிரி எனக்கு தோணுது பர்சனலாக. உங்களுக்கு என்ன தோணுதுன்றதை மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. ஸோ nomination லிஸ்ட் திருப்பி சொல்லிடுவா. So Gana Vinoth, Kamaruddin, Vijay Parvathy, Sandra, Viana, FJ, Ramya மற்றும் சபரி. ஸோ இவங்க தான் வந்துட்டு நாமினேஷனில் வர போகிறாங்க. வீக் 10க்கான nomination list இதுதான். ஸோ இதில் வந்துட்டு கண்டிப்பாக யார் ஃபர்ஸ்ட் இருப்பான்றதை நம்ம ப்ரெடிக்ட் பண்ணுவோமா? கண்டிப்பாக கானா வினோத், பார்வதி, கமருதீன் இவங்க 3 பேருக்குள்ளே தான் சண்டை இருக்க போகுது. பயங்கரமான போட்டி இருக்க போகுது. அடிச்சு வேற மாதிரி இது பண்ண போகிறாங்க ஃபேன்ஸ் எல்லாருமே. ஸோ அடுத்து நம்ம சாண்ட்ராக்கு ஓட்டு இருக்கும், வியானாக்கு எஃப்ஜேக்கு ஓட்டு இருக்கும், சபரிக்கு ஓட்டு இருக்கும். அப்புறம் ரம்யா அவர்கள் ஒரு டிக்கெட் கன்ஃபார்ம்ங்க. பெட்டியெல்லாம் பேக் பண்ணி அக்கா இப்பயே ரெடியாக வச்சிருக்கலாம். ஏன்னா வந்துட்டு அடுத்த வாரம் கிளம்ப போகிறாங்க. ஸோ இன்னொரு விக்கெட் யாரை போவாங்கன்னு கேட்டிங்கன்னா எனக்கு டவுட்டாக இருக்குது. சாண்ட்ரா கூட அனுப்புறதுக்கு வாய்ப்பு இருக்குது. சாண்ட்ரா மற்றும் ரம்யாவை அனுப்புறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ அப்படி ஒரு மேல் கண்டஸ்டன்ட் எடுக்கணும் அப்படின்னு நினச்சாங்கன்னா வேறு வழியே கிடையாது, அவங்க எஃப்ஜேவை தான் எடுத்தாகணும். வேறு யாருமே அவங்க எடுக்க முடியாது. சபரிவெல்லாம் எடுக்க முடியாது. ஏன்னா சபரிக்கு ஓட்டுகள் வரும், எஃப்ஜேக்குமே ஓட்டுகள் வரும். பட் அவங்க அதை பார்த்து தான் எடுப்பாங்க. அப்படி இல்லைன்னா ஒரே எவிக்ஷனை வைப்பாங்க. ஒரே எவிக்ஷன்லாம் வச்சிங்கன்னா 14 பேரை வச்சு ஒன்றும் பண்ண முடியாது. 150 நாள் இந்த ஷோவை தள்ளி போயே ஆகணும். ப்ரோ என்ன ப்ரோ சொல்கிறேன், 150 நாளா ப்ரோ? 50 நாளே எங்களால் பார்க்க முடியல ப்ரோ அப்படின்னு நீங்கள் சொல்கிறது எனக்கு புரியுது. என்னங்க பண்ணுறது, வீட்டுக்குள்ளே 15 பேர் இருக்காங்க, அதிலும் 9 பெண்கள். எப்படியே 9 பெண்கள் இருக்காங்க. எனக்கு தெரிஞ்சு இந்த வாரம் 2 பெண்கள் எடுக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குங்க. 2 பெண்கள் எடுக்க வாய்ப்பு இருக்குது. ஏன்னா கண்டினியூஸாக ஆண்கள் தான் எவிக்ட் ஆகிட்டு இருக்காங்க. 9 பெண்கள் இருக்காங்க, 6 ஆண்கள் தான் இருக்காங்க. ஸோ அதனால 2 பெண்களை எடுக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதுவும் முக்கியமாக நம்ம ரம்யா மற்றும் சாண்ட்ரா அவர்கள் வெளியே போகிறதுக்கு அதிகப்படியான வாய்ப்புகள் இருக்குது. ஸோ உங்களுக்கு அஃபீஷியல் ஓட்டிங் ஆர்டர் நான் செவ்வாய்க்கிழமை காலையில் உங்களுக்கு சொல்லிடுறேன், ஓகேங்களா? கண்டிப்பாக எப்பவும் போல் நம்மளுக்கு வீடியோ வந்துடும். ஸோ உங்களுக்கு அப்டேட் வந்துகிட்டே இருக்கும், ஓகேங்களா? ஸோ இப்போ யார் நாமினேஷன்லேருந்து தப்பிச்சிருக்கா, யார் கேப்டன்சி டாஸ்கில் போட்டியிட போகிறா, அதை பார்த்துருவோமா? ஸோ ரெட்ரோ டீமில் பங்கேற்ற நம்ம திவ்யா அவர்கள் பர்ஃபார்மன்ஸ் பின்னிட்டாங்க.
ரெட்ரோ டீமில். ஸோ வேற மாதிரி பண்ணிட்டாங்க. அவங்களும் கேப்டன்சி டாஸ்கில் போட்டியிட போகிறாங்க. என்ன ப்ரோ திவ்யாவா? திவ்யா கேப்டன் ஆனா தூக்கி சாப்பிட்டுவாங்களே ப்ரோ, அவங்க கேப்டன்சி தான் நாங்கள் பார்த்தோமே ப்ரோ, உள்ளே வந்து அந்த வாரம் செஞ்சு விட்டாங்களே ப்ரோ அப்படின்னு நீங்கள் சொல்கிறது புரியுது. கண்டிப்பாக திவ்யா கேப்டன் ஆனாங்கன்னா வேற மாதிரி சம்பவம் இருக்கும் ப்ரோ. எப்படி வேற மாதிரி சம்பவம் இருக்கும். ஸோ அடுத்து நம்ம விக்கல்ஸ் விக்ரமுமே ரெட்ரோ டீமில் தான் இருக்காரு. அவருமே கேப்டன்சி டாஸ்கில் போட்டியிட போறாரு. அவரும் நாமினேஷன்லேருந்து சேஃப். நம்ம திவ்யா அவர்களுமே நாமினேஷன்லேருந்து சேஃபு. திவ்யா அவர்கள் வந்திருந்தாங்கன்னா இன்னும் காம்படிஷன் பயங்கரமாக இருந்திருக்கும் ஓட்டிங்கில். ஸோ திவ்யா சேஃப், நாமினேஷனில் இல்லை மக்களே. அடுத்து நம்ம விக்கல் விக்ரமுமே சேஃபு. சுபிக்ஷா அவர்களுமே சேஃபுங்க. சுபிக்ஷா அவர்களுக்கு ஒரு நல்ல ஆப்பர்ச்சுனிட்டி, நல்லா பர்ஃபார்ம் பண்ணிட்டாங்க போன வாரம். ஸோ நல்லா பர்ஃபார்ம் பண்ணி நாமினேஷன் ஃப்ரீ வாங்கி சேஃப் ஆயிட்டாங்க நம்ம சுபிக்ஷா. அடுத்து நம்ம கனி அவர்களுமே சேஃப் ஆயிட்டாங்க. ஸோ கனி சுபிக்ஷாக்கெலாம் லாட்ரி தான் சொல்ல தோணுது. லாட்ரிப்பா என்ஜாய் பண்ணுங்க அப்படின்ற மாதிரி. அதுவும் முக்கியமான வாரத்தில் வந்து சேஃப் ஆயிட்டாங்க. அதுவும் 8 பேர் நாமினேஷனில் மாட்டிட்டாங்க பாருங்க. அதில் ரம்யா, எஃப்ஜே, வியானாலாம் பாவம். வியானாவை அனுப்புறதுக்கு கூட வாய்ப்புகள் இருக்குங்க. பட் ஆனால் அந்த ஃப்ரீஸ் டாஸ்க் மேட்டருக்காக அவங்க அனுப்பவே மாட்டாங்க. சாண்ட்ரா மற்றும் ரம்யா தான் எனக்கு தோணுதுங்க. உங்களுக்கு யார் வெளியே போவா? அப்படி 2 எவிக்ஷன் தான் கண்டிப்பாக இருக்க போது. 2 எவிக்ஷனில் இந்த 8 பேரில் யார் வெளியே போவான்றதை மறக்காம கமெண்ட்ஸில் கமெண்ட் பண்ணுங்க. சுபிக்ஷாவுமே சேவுங்க, கனியுமே சேவு. கனியுமே வந்து கேப்டன்சி டாஸ்க்ல பங்கேற்க போறாங்க. சுபிக்ஷாவுமே பங்கேற்க போறாங்க. விக்கல் சுக்ரம் பங்கேற்க போறாரு. திவ்யா கணேஷ் பங்கேற்க போறாங்க. அமித் அவர்களுமே சேஃபா இருக்காங்க. ஏன்னா கவனிச்சு பாருங்க, யாரெல்லாம் ஓட்டிங்ல லீஸ்ட் இருக்காங்களோ அவங்க எல்லாருமே முக்கியமான வாரத்துல பெஸ்டா பர்ஃபார்ம் பண்ணி தப்பிச்சிருக்காங்க நாமினேஷன் ஃப்ரீ இது வாங்கி. பிளஸ் கேப்டன்சி டாஸ்க்லயும் போட்டியிட போறாங்க, அடுத்த வாரத்திலையும் தப்பிக்கலாம். ஓகேங்களா? ஸோ எனக்கு தெரிஞ்சு இந்த விக்கல் விக்ரம், சுபிக்ஷா, கனி, அமித்ல இருந்து தான் யாரோ ஒருத்தன் கேப்டன் ஆக போறாங்கன்னு நினைக்கிற மக்களே. அடுத்து நம்ம அரோரா அவர்களும் என்னன்னு சொல்றீங்க, வேற மாதிரி பெர்ஃபார்மன்ஸ்ல பின்னிட்டாங்க. ஸோ அரோரா அவர்களுமே வந்துட்டு கேப்டன்சி டாஸ்க்ல பங்கேற்க போறாங்க. நாமினேஷன் ஃப்ரீயும் வாங்கியாச்சு நம்ம அரோரா. அடுத்து ஆதிரை அவர்களுக்கு என்ன சொல்றதுங்க, அவங்க அந்த டீம்ல குரூப்ல டூப் மாதிரி உள்ள போய் சேர்ந்து நாமினேஷன் ஃப்ரீயும் வாங்கியாச்சு. இப்போ தலைவர் போட்டியிலையும் போட்டியிட போறாங்க. போன வாரமே அந்த அம்மா தலைவர் போட்டியில போட்டிட்டு ஒன்றும் கிழிக்கல. இந்த வாரம் என்ன பண்ண போகுதுன்றதை நம்ம பொறுத்து இருந்து பார்ப்போம். ஏன்னா அந்த பொண்ணு வந்து கெஸ்ட்டாக உள்ள போயிருக்கா, 5 ஸ்டார் ஹோட்டலில் ஏதாவது ட்ரிப்புக்கு மாதிரி கெஸ்ட்டாக போயிருக்காங்கன்னு நினைக்கிறேன். அப்பப்போ உட்காந்து பேசுறாங்க, அப்பப்போ நல்ல பாயிண்ட் எடுத்து பேசுறாங்க. கானா வினோத்தை பற்றி பேசினதுலாம் நல்ல பாயிண்ட் தான். பட் இன்னும் நல்லா கருத்துக்களை எடுத்து வைக்கணும். அப்பப்போ 24/7 பார்க்கும்போது மேடம் இருக்கவே மாட்டாங்க, காணாமல் போயிடுறாங்க. ஏம்மா எங்கே வெளியே கிளம்பி போயிட்டு வரியாமா அப்படின்ற மாதிரி தான் கேட்க தோணுது. ஸோ ஆதிரை அவர்களை பெருசாக பார்க்க முடியல, எங்கேயோ ஒரு இடத்துல தான் வராங்க. ஸோ கண்டிப்பாக அவங்க ஸ்க்ரீன் ப்ரெசன்ஸை அதிகமாக இருக்கணும், கண்டிப்பாக அவங்க பேசணும், நிறைய பண்ணணும். ஓகேங்களா? ஸோ இதுதான் மக்களே. ஸோ NOMINATION LIST திருப்பி சொல்லிடுறேன். Gana Vinoth, VJ Parvathy, Kamaruddin, Sandra, Viana, FJ, Ramya மற்றும் சபரி தான் NOMINATION LIST week 10க்கானது. ஸோ இதுலேருந்து யார் 2 பேர் வெளியே போவான்றதை மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. கேப்டன்சி பெர்ஃபார்ம் பண்ண போகிற ஆட்கள் யாருன்னா நம்ம திவ்யா, விக்கல் சுக்ரம், சுபிக்ஷா, கனி, அமித், அரோரா, ஆதிரை. இவங்க எல்லாருமே சேஃப் மக்களே. இவங்க எல்லாருமே நாமினேஷனில் இருக்க மாட்டாங்க. ப்ளஸ் கேப்டன்சி டாஸ்கில் இவங்க பங்கேற்பாங்க. ஸோ எனக்கு தெரிஞ்சு சுபிக்ஷா, கனி, அமித், அரோரா இவங்க 4 பேர்த்துல இருந்தா யாரோ கேப்டன் ஆவாங்கன்னு நினைக்கிறேன்.
அப்படி கேப்டன் அன்எக்ஸ்பெக்டடாக நம்ம திவ்யா அவர்கள் ஆனாங்கன்னா அடுத்த வாரம் பிளாஸ்டாக இருக்கும். ஸோ திவ்யா ஃபேன்ஸ் கண்டிப்பாக திவ்யா கேப்டன் ஆவாங்களான்றதை மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த 8 பேர்லாம் யாருக்கு நீங்கள் ஓட்டு போடுவீங்கன்றதையும் மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. கானா வினோத்துக்கும் விஜே பார்வதிக்கு தான் ப்ரோ நாங்கள் போடுவோம் அப்படின்னு நீங்கள் சொல்லுவீங்கன்னு எனக்கு தெரியும். அதை மறக்காம கமெண்ட் பண்ணுங்க, நான் பார்த்து தெரிஞ்சுக்கிறேன். ஸோ வீடியோ பிடிச்ச அடுத்த வீடியோ சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.